Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். வைகாசி விசாகத் திருவிழாவின் தொடர் பிரார்த்தனையாக முருகவேளின் பன்னிரண்டு திருமுறைகளை பற்றி சிந்தித்து வருகிறோம். இதற்கு முன்பு பதினோரு திருமுறைகளையும் பதிவிட்டிருக்கோம். அதில் முதல் ஆறு திருமுறைகள் ஆறு படை வீடுகளையும், ஏழாவது திருமுறையாக சிறுவாபுரி திருப்புகளையும், எட்டாம் திருமுறையாக கந்தர் அலங்காரம் கந்தர் அந்தாதியும், ஒன்பதாவது திருமுறையாக திருவகுப்பு அதில் வேல் வகுப்பையும், பத்தாவது திருமுறையாக கந்தர் அனுபூதியையும், பதினொன்றாவது திருமுறையாக முருகனுடைய பொது பாடல்களின் தொகுப்பாக நக்கீரப்பெருமான் இயற்றிய திருமுருகாற்றுப்படையும் பதிவிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் முந்தைய பதிவுகளை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரிய புராணம் போல முருகவேல் தொண்டர்களின் புராணம் செய்தொண்டர் புராணமாம் என முருகன் அடியவர்களுக்கு பன்னிரெண்டாம் திருமுறையாக தணிகைமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் எழுதிச் சென்றார். இதை நிறைவேற்றும் வகையில் தேனூர் வரகவி வேசே சொக்கலிங்கம் பிள்ளை அவர்கள் இயற்றிய செய்தொண்டர் புராணம் சைவ சித்தாந்த நூற்பதிவு கழகத்தாரால் வெளியிடப்பட்டுள்ளது. செய்தொண்டர் புராணத்தில் எழுபத்தி எட்டு செய்தொண்டர்கள் இடம்பெற்றுள்ளன. பனிரெண்டு அடியார்கள் தொகை அடியார்களாகவும் அறுபத்தி ஆறு அடியார்கள் தனி அடியார்களாகவும் தொகுக்கப்பெற்றுள்ளன. ஷண்முகன் அன்பர் எழுபதின்மற் சரிதமதை உன்முகமோர்ந்து செய்தொண்டற் புராணமென ஓதி வைத்த வன்முக நோக்கியே வாழ்க வாழ்கவென்று பல்வாழ்த்துரைத்து விண்முகத்தோறும் விரிநிலத்தோறும் வியந்து நின்றே என்று தேனூர் வரகவி வேசே சொக்கலிங்கம் பிள்ளை அவர்கள் செய்தொண்டர் பா தொகை பாடலாக பாடியுள்ளார். செந்தில் வாழந்தனதம் அடியார்க்கும் அடியேன் தென்மலைய முனிவர்க்கும் பாகிரர்க்கும் அடியேன் கந்தவேல் கினிய முசுகுந்த நார்க்கடியேன் கருத்துடுப்பூர் நாகனாரடியார்க்கும் அடியேன் அந்தமில் சீனக்கீரடியார்க்கும் அடியேன் அருளார் நல்லிய கோடரவ்வையார்க்கடியேன் எந்தை பிரான் சேந்தனாரடியார்க்கும் அடியேன் எம்மான் எந்திருத்தணிகை அம்மானுக்காளே என்று எழுபத்தி எட்டு முருகன் அடியார்களையும் தனது செய்தொண்டர் புராணத்தில் மனமுருக சொக்கலிங்கனார் பாடியுள்ளார். Rajasivalayam யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ள முருகவேளின் பன்னிரண்டு திருமுறைகளையும் பார்த்து நண்பர்களுக்கும் பகிர்ந்த உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருகவேளின் திருவடிகளை வணங்கி நம் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.